அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மனிதன் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு இலக்கியங்களை ஒரு கருவி போலே பயன்படுத்தி வந்திருக்கிறான். மொழி சார்ந்த பண்பாடு ஒன்று மிக நல்ல முறையிலே நேர்த்தியாக வளர்ந்திருப்பதற்கான சான்றுகளிலே பல்வேறு கலைகள் கொள்ளப்பட்டாலும் இலக்கியமும் அதிலே முக்கியமான ஒரு இடத்திலே வைத்து பார்க்கப்படுகிறது. இயல், இசை, நாடகம் என்று மொழி வெவ்வேறு தளத்திலே இலக்கியங்களாக மலரும்போதுதான் அதனுடைய செழுமை உலகோரிடம் மிக தெளிவான முறையில் அறிய ஒரு வாய்ப்பாக அமைகிறது. மொழியிலே நல்ல புலமை பெற்றவர்கள் அந்த மொழியின் சிறப்புகளையெல்லாம் தங்கள் கற்பனை என்னும் அந்த நீரினால் சிறப்பித்து அதை இன்னும் வளப்படுத்தி கற்பனையோடு கூடியதும் ஆகச்சிறந்த கருத்துக்களை கூறுவதுமாய் பல்வேறு இலக்கியங்களை படைக்கிறார்கள். உலகளாவிய அளவில் இலக்கியங்கள் எல்லாமே பெரும்பான்மை மனிதர்களிடையே நல்ல பழக்க வழக்கங்களை போதிப்பதற்கென்றே வந்தன. நன்மை செய்பவன் வாழ்ந்து போகிறான், தீமையினாலே ஒருவனுக்கு தாழ்ச்சிதான் மீளும் என்பதை வலியுறுத்தும் விதமாகத்தான் பல்வேறு நூல்களும் எழுதப்பட்டிருக்கின்றன. இதற்கு விதிவிலக்குகள் உண்டு என்று சொன்னாலும் கூட மனிதர்களிடையே நல்ல பண்புகளை வளர்ப்பதற்கென்று உருவகப்படுத்தப்பட்ட கலைகளில் ஒன்றாய் இலக்கிய கலையை நாம் பார்க்கலாம். அந்த விதத்தில் மிகவும் செழுமையான தொன்மையான மொழியாய் விளங்கும் வடமொழியிலே காளிதாசனை மிக பிரம்மாண்டமான கவியாக கொண்டாடுவார்கள். காளிதாசனுக்கு பிறகு அவனுக்கு ஒப்பு சொல்லும் விதமாய் கவி யாரும் வரவில்லை என்பதை அழுத்தந்திருத்தமாக வடமொழி வரலாறு பதிவு செய்கிறது. அதனால்தான் காளிதாசனுடைய நூல்களுக்கு என்றும் தனித்த ஒரு இடம் வழங்கியும் அதன் சுவையிலே தத்தளித்து அதிலிருந்து மீள முடியா அளவிற்கு அதன் இனிமையிலே கலந்தவர்களாயிருக்கக்கூடிய வித்வான்களையும் நாம் பார்க்கிறோம். அப்படி காளிதாசன் பண்ணிய முக்கிய நூல்களில் ஒன்றாக கருதப்படும் ஒரு காவியம், அந்த காவியமும் சந்தேசம் என்று சொல்லப்படும் ஒரு தூது காவியமாக இருக்க, அந்த தூதுகாவியத்தின் சிறப்புதான் இன்றைய நிகழ்ச்சிக்கு விஷயமாய் அமைகிறது. தூது இலக்கியம் என்பது இலக்கிய வகைகளுக்குள்ளே ஒன்று. TAMIL மொழியிலும் கூட தொன்னூத்தாறு வகை சிற்றிலக்கிய வகையில் இலக்கியங்களில் தூது இலக்கியம் ஒன்றாய் இருக்க பார்க்கிறோம். அது என்ன தூது? யாருக்கும் யாருக்கும் இடையேயான தூது இது? செய்தி பரிமாற்றம் என்பது மனித சமுதாயத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தின் முன்தோன்றி வந்த ஒரு மரபு. மனிதர்கள் ஒருவருக்கிடையே ஒருவர் பேச்சு பேசியும் எழுத்தின் மூலமும் பாடல்கள் மூலமும் ஒலி எழுப்புவதின் மூலமும் அங்க அசைவுகள் சின்னங்களின் மூலமுமாய் தாம் சொல்ல விழைந்த கருத்துக்களை தெரிவிக்க பார்க்கிறார்கள்.
அது அருகருகே இருந்தால் பேசி நாம் சொல்ல வந்த விஷயத்தை புரிய வைத்து விடலாம். தொலைவிலே இருக்கக்கூடிய இருவர், பிரிந்திருக்கக்கூடிய இருவர் தங்களுக்கிடையே செய்தி பரிமாற்றத்திற்காக வேண்டி, செய்தி தொடர்புத்துறைக்காக வேண்டி பல்வேறு மரபுகளை, முறைகளை பின்பற்றி வந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் தூதுவர்களை அனுப்பி செய்தியை தெரிவிப்பது. அரசர்கள் கூட ஒவ்வொரு நாட்டிற்கும் செய்தி அனுப்ப வேண்டுமென்றால் தகுதியான தூதுவர்களை அனுப்புவார்கள். அமைதி பேச்சுவார்த்தைக்கு கூட தூதுவர்கள் சென்றுத்தான் இரண்டு பேருக்கும் இடையே இருக்கும் வேற்றுமையை, வேறுபாட்டை மறைக்க முயற்சிப்பார்கள். அந்த விதத்தில்தான் கண்ணனும் கூட தூதுவனாக பாண்டவர்களிடமிருந்து கௌரவர் சபைக்குச் சென்றான். அனுமனும் தூதுவனாக ராமனிடமிருந்து சீதைக்கும் ராவணனுக்கும் எச்சரிக்கை விடும் விதத்திலே தூது நடந்தான். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த தூது என்ற கலையை முக்கியப்படுத்தி, முதன்மைப்படுத்தி அது சார்ந்ததாய் ஒரு சிருங்காரம், அதாவது காதல் உணர்வோடு கூடிய நூல் பலதும் எழுதப்பட்டது. இப்படி வடமொழியிலே எழுதப்பட்ட சந்தேச கிரந்தங்கள், அதாவது தூது குறித்த நூல்களிலேயே தலையாயதாய் கருதப்படுவதுதான் மேகதூதம் என்ற காளிதாசனின் நூல். நான்கு ஐந்தாம் நூற்றாண்டில் பொதுயுகத்தில் வாழ்ந்தவனாய் கருதப்படும் காளிதாசன் அன்னை மகாகாளியின் அருளாலே மிக பெரும் கவியாய் வளர்ந்தான். அவனுடைய நாவிலிருந்து வந்த சொற்களெல்லாம் இனிமை பயப்பனவாகவும் அவன் அப்படி எழுதிய காவியங்கள் எல்லாம் மக்களிடையே நன்னெறியை போதிப்பதாகவும் இருந்து வரும் பார்க்கிறோம். அப்படி அவன் எழுதிய நூல்களில் ஒன்றுதான் மேக சந்தேசம். மிகவும் தொன்மையான வடமொழியில் எழுந்த தூது நூலாக கருதப்படும் இந்த நூலிலே தலைவனும் தலைவியுமாக இருப்பவர்கள் குபேரப்பட்டினமாகிற அழகாபுரியிலே வசித்து வந்த ஒரு யட்சனும் அவனுடைய மனைவியும். அழகாபுரி என்பது இமயமலையின் ஒரு பகுதியாக இருந்ததென்றும் அதனால் சிவபெருமானுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் குபேரச் செல்வம் நிறைந்து விளங்கியதாகவும் அந்த பகுதியைத்தான் அழகாபுரியாய் குபேரன் ஆட்சி செய்து வந்தான் என்றும் பார்க்கிறோம். அவனிடம் பணியமர்த்தப்பட்டிருந்த யக்ஷர்களிலே ஒருவனுக்கு குபேரன் ஒரு தண்டனையை விதித்தான். அவன் சரியாக தன்னுடைய செயல்களிலே தர்ம நெறியின்படி ஈடுபடாமல் தன்னுடைய பொறுப்பிலிருந்து நழுவியபடியால் ஓராண்டு காலம் அவன் இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடாது, அவன் வனாந்தரத்திலும் தேசாந்தரத்திலுமாக இருந்து வரவேண்டும், மீண்டு வரவேண்டும் என்றொரு தண்டனை பிறப்பிக்கப்படுகிறது. ஒரு வருட காலம்தானே வனாந்தரத்தில் இருப்பது அவ்வளவு கடினமா என்று கேட்டால் இந்த யட்சனுக்கு அப்போதுதான் கல்யாணமாகி இருந்ததாம். தன்னுடைய இளம் மனைவியை பிரிந்து அவன் ஓராண்டு காலம் கடும் காவல் தண்டனையை விடவும் கொடுமையாய் மனைவியை பிரிந்து ஓராண்டு காலம் வேறு தேசத்திலே கண்மறைவாய் வாழ வேண்டிய ஒரு காலச்சூழல். இளம் தம்பதியர்கள், திருமணம் செய்து கொண்டவர்கள், அதிலும் அன்பு மனைவி, காதல் மனைவி, அவளை பிரிந்து செல்வதற்கு வருந்தினானாம் யட்சன்.
ஆயினும் தன்னுடைய அரசு பொறுப்பிலே தான் பிழை செய்தபடியால் இந்த தண்டனை வாய்க்கப் பெற்று தன்னுடைய மனைவியை கனத்த இதயத்தோடு பிரிந்து வேறு நாட்டிற்கும் வனாந்தரத்திலுமாய் சென்று வாழ்ந்து வந்தான். அப்படி வாழ்ந்து வந்தவன் ஒரு நாள் காதல் உணர்ச்சி மேலிட தன்னுடைய எண்ணத்தை எல்லாம் தன் மனைவியிடம் எடுத்துச் சொல்வதற்கு தகுதியான தூதுவர்களை தேடினான். தூது நடப்பதென்பது சாமானிய காரியமில்லை. நாம் தூதாக அனுப்புபவர்கள் நம்முடைய முழு நம்பிக்கைக்கும் பாத்திரர்களாய் இருக்க வேண்டும். நம் பேரிலே அக்கறை கொண்டவர்களும் நம்முடைய நன்மையை நாடுபவர்களுமாய் அவர்கள் இருக்க வேண்டும். நாம் சொன்ன செய்தியை திரித்துச் சொல்லுதல், குறைத்துச் சொல்லுதல், மாற்றிச் சொல்லுதல், கூட்டிச் சொல்லுதல் என்பன போன்ற குறைகளேதும் செய்யாமல் நாம் சொல்ல வந்ததை நம்முடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய விதத்திலே மிகவும் சாதுரியமாக பேசக்கூடியவர்களும் சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து பேசக்கூடியவர்களும் ஒருவேளை தூது சென்ற இடத்திலே ஆபத்து வந்தால் அதை சமயோசிதமாக கட்டுப்படுத்தி அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். இப்படி பல கலைகளிலே சிறந்து விளங்க வேண்டிய ஒருவரிடம்தான் நாம் தூது நடக்க கேட்டுக்கொள்ளலாம். இங்கேயோ இந்த தூது புதிதாய் திருமணமாகியிருந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடையேயான தூது. அப்படியென்றால் அதில் மிகுந்த ரகசியங்கள் இருக்கலாம். அதனால் ஏகாந்தமான செய்திகளை மட்டும்தான் சொல்ல வேண்டிய ஒரு சூழலில் யாரை தகுதியானவராய் பார்த்து தூது அனுப்புவது என்று வருந்தி இருந்தானாம் யக்ஷன். அப்போதுதான் தன்னலம் பாராது பொதுநலமே கருத்தாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் மேகங்கூட்டத்தை பார்த்து அதிலே ஒரு மேகத்திடம் தூது சொல்லி அனுப்பினால் ஆகாச மார்க்கத்தில் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த மேகத்தில் ஒன்று தன் மனைவி இருக்கக்கூடிய அழகாபுரி பட்டணத்திற்கு சென்று அவளை சந்தித்து உன்னுடைய கணவன் கொடுத்த செய்தி இதுதான் என்று தான் சொன்னவற்றையெல்லாம் அன்போடு கூடி அவளிடம் தெரிவித்துவிடும். அதனால் இந்த தூரத்தை நாம் கடந்து விடலாம், இந்த பிரிவை நாம் வென்று விடலாம் என்று ஆசை கொண்டானாம். அதற்கு தகுதியாக அப்போது மிதந்து வந்த மேகங்கள் வடக்கு நோக்கிச் செல்ல இருந்த நிலையில் அந்த மேகத்திடம் இமயமலையை நோக்கிச் செல்லும் மேகமே, உன்னிடம் நான் ஒரு வேண்டுதலை முன்வைக்கிறேன் என்று சொல்லி அந்த மேகத்தின் சிறப்புகளையெல்லாம் பேசத் தொடங்கினானாம். நூத்தி இருபது பாடல்களால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மேக சந்தேசமாகிற நூலில்தான் மேகங்களினுடைய தனித்துவம் அதிகமாய் பேசப்படுகிறது. தங்கள் காரியத்திற்காக இல்லாமல் பொதுநலத்திற்காக செயலாற்றக்கூடிய மேகங்கள்தான் கடலிலிருந்து உப்பு தண்ணீரை தாங்கள் வெப்பத்தால் தங்களிடம் கொண்டு போய் சேர்த்து கொண்டு எப்போது எங்கே தேவையோ அங்கே குளிர்ந்து போய் கருமேகங்களாய் மாறி மழையாய் பொழிகின்றன. அதிலே தங்களுக்கான தேவை என்று எதுவுமே இல்லாமல் பரோபகாரத்திற்காகவே மேகங்கள் வாழ்வதாக காளிதாசன் பாடுகிறான்.
பரோபகாரம் இதம் சரீரம் என்பது நம்முடைய தர்மம். மற்றவர்களுக்கு பயன்படும் விதமாகத்தான் என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்பது நம்முடைய பண்பாட்டுக்கூறாயிருந்தது. அதனால் மேகங்கள் தங்கள் தேவைக்காக இல்லாமல், தங்கள் தாகத்திற்காக இல்லாமல் நம்முடைய தாகம் தணிப்பதற்கு உப்பு நீரை தாங்கள் சுமந்து கொண்டு போய் அதையும் சுத்திகரித்து நல்ல சுவையான மழை நீராக நமக்கு கொடுத்து பூமியை குளிர்விப்பதோடு பூமியிலே விவசாயம் தழைக்கச் செய்து அதன் மூலமாய் உயிர்களெல்லாம் மகிழ்ச்சியாய் வாழ வழிவகை செய்கின்றனவே. இந்த மேகங்கள்தான் எத்தனை பரோபகாரத்தோடு இருக்கின்றன என்று கொண்டாடி அதன் பெருமைகளையும் மற்றவருக்காக உதவக்கூடிய தயாளுவான அந்த குணத்தையும் கொண்டாடி பாடுவான் யக்ஷன். இதை கேட்டுக்கொண்டு ஆமோதித்திருந்த மேகமும் அவனுடைய நிலையை அறிந்து கொண்டு அவனுக்கு உதவி செய்யத்தான் எத்தனிப்பதற்கு ஒப்புக்கொண்டு நிற்கும். அந்த நிலையில் மேகம் மறுமொழி எதுவும் சொல்லாதபடியால் தன்னுடைய எண்ண ஓட்டத்தை அதனிடம் தெரிவிக்கலாம் என்று தைரியமாக யட்சன் பேசத் தொடங்குவான். தன்னுடைய பூர்வோத்தரத்தை எல்லாம் எடுத்துச் சொல்லி, தான் செய்த பிழையால் வருந்தியிருக்கும் நிலையையும் எடுத்துச் சொல்லி, தன் மனைவியினிடம் தன்னை பற்றிய செய்திகளை கூற வேண்டும் என்று கூறித் தொடங்குவான். அதற்கு தகுதியாய் நீ செல்ல வேண்டிய இடம் அழகாபுரி பட்டணம், அதற்கான வழி இதுதான் என்று கூறத் தொடங்கி அந்த காலத்திலே இமயமலைக்கு செல்லக்கூடிய வழியில் அவன் கண்டு ரசித்த இயற்கை வளம் நிறைந்த காட்சிகளையெல்லாம் அருமையான சொற்களால் வர்ணித்திருப்பார் காளிதாசர். ஒவ்வொரு பகுதியிலும் இருந்த மலைகள், சிகரங்கள், அங்கே வீசிய குளிர்காற்று, அங்கே ஓடிய நதிகள், அதன் கரையிலே இருந்த தலங்கள், அங்கே இருந்த பறவைகள், மிருகங்கள், மக்கள், வெவ்வேறு பணியிலே ஈடுபட்டு வந்தவர்கள், மலைவாழ் மக்கள், அவர்கள் பண்பாடு, அவர்களுடைய சாமர்த்தியம், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை மரபு, இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லி அழகாபுரியின் வளத்தை எடுத்து பேசி அங்கே உயர்ந்து கட்டப்பட்டிருக்கும் கோபுரங்களும் அதை சூழ அமைந்திருக்கும் மதில்களும் மிகவும் நேர்த்தியான வீடுகளும் மிக பிரம்மாண்டமாயிருந்த மாளிகைகளையெல்லாம் எடுத்து பேசி அந்த அழகாபுரியில் தன்னுடைய மனைவியின் இருப்பிடத்தை சுட்டி காண்பித்து அங்கே சென்று அவளிடம் என்னுடைய எண்ணத்தை நீ சொல்லிவா என்று கூறுவான். யாரோ ஒருவரை தன்னுடைய மனைவியினிடம், அதுவும் முன்பின் அறிமுகமில்லாத ஒருவரை அனுப்ப வேண்டுமென்றால் அந்த அனுப்பக்கூடிய தூதுவரும் தன் மனைவியும் இருவருக்குமான பெருமைகளையும் இவன் சொல்லும் ஒரு இடத்தில் கற்புடைய பெண்களின் சிறப்பை காளிதாசர் கூறுவார். அந்த இடத்தில் எப்படி சீதாதேவியை சந்திப்பதற்கு அனுமான் சென்றபோது எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் சீதை அனுமானிடம் எப்படி மொழியாடினாளோ அதுபோலே மேகமே என் மனைவியும் கற்பில் சிறந்தவளாக விளங்குவதால் பகல் இரவு என்று வேறுபாடு இல்லாமல் யார் வேண்டுமானாலும் அவளிடம் சென்று பேசலாம், எந்த தோஷமும் யாரும் பார்க்க மாட்டார்கள், அவள் சீதையைப் போல் கற்பில் சிறந்தவள் என்றவள் சிறப்புகளை எடுத்துச் சொல்வான். நீ அவளை பார்க்கும்போது அவள் என் நினைவாக அவள் எழுதிய ஒரு கீர்த்தனத்தை தானே கட்டிய வீணையிலே மீட்டிக் கொண்டிருப்பார். நான் இல்லாதபடியால் மிகவும் எளிமையான உடையணிந்து சோகமே வடிவாய் வீழ்த்திருக்கக்கூடிய அவள் மீட்டும் வீணையில் என்னை குறித்து தான் பாடிய ஒரு பாடலை சேர்த்து பாடி வீணை மீட்டுவாள். அப்போது என் நினைவு அதிகரித்தபடியால் அவளுடைய கண்கள் துளிர்க்கும். அவள் கண்ணிலிருந்து புறப்பட்ட அந்த கண்ணீர் துளிகள் சொட்டு சொட்டாய் போய் வீணை தந்தியிலே சிந்திவிட அந்த ஈரப்பதத்தால் தந்தியினுடைய முறுக்குத்தன்மை நைந்து போய்விடும். அதனால் அவள் மீட்டக்கூடிய அந்த ஸ்வரங்களெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கூட்டியும் குறைத்துமாய் இசைபாடிக் கொண்டிருப்பாள். அவள்தான் என் மனைவி. அவளிடம் சென்று நான் செய்த பிழைக்கான தண்டனை காலம் முடிய இன்னும் சொற்ப தினங்கள்தான் உண்டு, அதனால் மனம் தளராமல் இருக்கும்படியும் தன்னுடைய தண்டனை காலம் முடிந்தவுடன் அரசனை சென்று பார்த்தால் தன்னை மீண்டும் அவன் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வான் என்றும், அதன் பிறகு இன்பமே என்னாலும் துன்பமில்லை நமக்கு என்பன போன்ற மகிழ்ச்சியான சொற்களைச் சொல்லி அவளை தேற்றும்படியாய் கூறிக்கொள்வான். இப்படி ஒரு அருமையான இலக்கியத்தின் மூலமாக தூது என்ற அந்த கலையின் சிறப்புகளையும் சொல்லாடல் சிறப்பையும் பேச்சு திறமையினுடைய முக்கியத்துவத்தையும் இயற்கை வளங்களையும் மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கைகளையும் உயர்ந்த பண்புடைய மக்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்பதையும் எல்லாவற்றிற்கும் மேலாய் நம்முடைய பண்பாட்டில் பரோபகாரத்திற்கு கொடுத்து வைத்திருந்த முக்கியத்துவத்தையும் எடுத்துச் சொல்ல ஒரு வாய்ப்பாக காளிதாசன் இதை அமைத்துக் கொண்டிருக்கிறார். எழுதிய நூல்களிலெல்லாம் மிக முக்கியமான கருத்துக்களை, அறம் சார்ந்த கருத்துக்களையே வலியுறுத்தி வந்த காளிதாசன் ஆணும் பெண்ணுமாக கணவனும் மனைவியுமாக இருவர் கொண்டிருந்த பரஸ்பர அன்பு பிரிந்திருக்கும் போது அதிகரிப்பதையும் அதை சரியான முறையிலே எடுத்துச் சொல்லி ஒருவருக்கு ஒருவர் தேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காட்சியையும் இந்த நூலின் மூலமாக வழங்கியிருக்கிறார். இல்வாழ்க்கை அறம் சார்ந்து இருக்க வேண்டும் என்றும் இல்வாழ்பவன்தான் அறத்தை மிகவும் கடினமான காலத்திலும் கடைபிடிக்கிறான் என்றும் சொல்லப்படும் இல்வாழ்க்கை சிறப்பையும் அதிலே ஒழுங்குபடுத்தப்பட்டதாய் காதல், அன்பு, காமம் முதலியவற்றையும் வலியுறுத்தி வந்த நூல்களிலே மேகசந்தேசம் அல்லது மேகதூதம் என்ற இந்த நூல் முக்கியமான ஒரு நூலாய் கருதப்பட்டு உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டும் பல நிலைகளிலும் கலைஞர்களால் இசை, நாடகம், ஓவியம் என்று பல பரிணாமங்களிலும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. கவிகளுக்குள்ளே தலைவனாய் விளங்கும் காளிதாசன் பாடிய நூல்களில் மேகதூதம் என்ற அந்த நூலின் சிறப்பை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.